கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் நடப்போம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஏற்றுக்கொண்டு சாட்சிகளாக இருப்போம் என்பதே. தேவனாகிய கர்த்தர் மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக எச்சரிக்கையின் வார்த்தைகளை அறிவிக்கிறார். தேவனுக்கு விரோதமாக இருப்பவர்களுக்கு நடக்கப் போகும் சம்பவங்களை குறித்து சொல்லுவதோடு கர்த்தரை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொண்டு அவருடைய பலத்தினால் நடப்பவர்களை பற்றியும் மிகவும் விவரமாக மீகா தீர்க்கதரிசி எடுத்துரைக்கிறார். இன்றைய வசனத்தில் பார்க்கும்போது எப்படியாக தேவனுடைய ஜனங்கள் சாட்சியாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். சகல ஜனங்களும் அவர் அவர்களுக்கேயான தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடக்கிறார்கள். நாமோ தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் நடப்போம். ஜீவனுள்ளவரும் சத்தியமானவருமான தேவனை நாம் அறிந்து கொண்டு அவரை நம்முடைய தேவனாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம். நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை பற்றி அறிகிற அறிவில் இன்னும் அதிகமதிகமாக வளர வேண்டும். இன்றைக்கு சிலர் தங்களுக்கு உதவி செய்கிறவர்களையும் அதிகாரத்தில் இருப்பவர்களையும் கடவுள்களாக எண்ணிக்கொண்டு ஆராதிக்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலான சர்வ வல்லமை உள்ள கர்த்தரை நாம் அறிந்து கொண்டு அவருக்கு சாட்சிகளாக ஜீவிக்கும்போது நாம் அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு நாங்கள் என்றென்றைக்கும் சாட்சிகளாக இருக்கும்படியாக உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.